பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும் இயேசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும். ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே, ஓராயிரம் ஜீவன் உயிர் வாழுமே. உம் வார்த்தையில் உண்டு அற்புதமே, உம் வார்த்தையில் உண்டு அற்புதமே.
நம்ம தேசம், நம்ம தேசம் இல்லையா? நம்மளுடைய தாய்நாடு நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
என்னுடைய அருமையான தகப்பன் நான் பிறந்து விட்டேன் என்று சொல்லி கேள்விப்பட்டவுடனே ஒரு அருமையான புதிய வேதாகம புத்தகத்தை, ஒரு புதிய பைபிளை வாங்கி கொண்டு ஆஸ்பத்திரிக்கு வந்து என் தலைமாட்டிலே என் பக்கத்திலே இந்த பைபிளை வைத்து என் காதிலே அவர்கள் சொன்ன வார்த்தை, என் அருமையான மகனை ஆண்டவரே உம்முடைய ஊழியத்துக்கு என்று சொல்லி நான் ஒப்பு கொடுக்கின்றேன். இந்த வேதாகமத்தை அவன் தூக்கி கொண்டு உலகம் முழுக்க சென்று உம்முடைய வார்த்தையை அவன் சொல்ல வேண்டும் என்று சொல்லி என்னை நான் பிறந்த பொழுதே சில நிமிடங்களில் என்னை அர்ப்பணித்தார்கள். ஒருவேளை காலங்கள் சென்றது. என்னுடைய வாலிப வயதிலே, இளம் வாலிப வயதிலே எப்பொழுதும் எல்லா பிள்ளைகளும் செய்யக்கூடிய காரியத்தை நானும் செய்தேன். அவ்வளவுதான், ஒன்றும் பெருசாக நான் சாதிக்கலை. அந்த வாலிப பருவத்திலே இருக்கக்கூடிய அந்த நிலையிலே நான் இருந்தேன். என் தகப்பனார் எல்லா ஊழிய காரியம் பார்த்து சொல்கின்ற வார்த்தை, என் மகனை நான் டெடிகேட் பண்ணிட்டேன், ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தேன், ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி அவன் இல்லை, தயவு செய்து அவனுக்காக ஜெபித்து கொள்ளுங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா பெருமைக்காக நான் சொல்ல, இன்றைக்கு இத்தனை பேர் நீங்கள் வந்திருக்கிறீங்க. உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் நான் கேட்குறேன். நீங்கள் எதற்கு வந்திருக்கிறீங்க? இந்திய தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும், இந்திய தேசம் என் ஆண்டவருடைய தேசமாக மாற வேண்டும், இந்திய தேசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். எத்தனை பேர் உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவருக்கு என்று சொல்லி ஒப்பு கொடுத்திருக்கிறீங்க, ஆண்டவருடைய ஊழியத்திற்கு என்று சொல்லி ஒப்பு கொடுத்திருக்கிறீங்க. ஊழியக்காரன் சொன்னா அவன் பிச்சைக்காரன்னு சொல்லி பேசக்கூடிய நிலையில இருக்கின்றது இந்த உலகம். அருமையான சுவிசேஷகர் சாம் சுதாகர் அழகா சொன்னார், ஒரு நாளும் தேவன் எங்களை கைவிட்டதில்லை. அப்படி ஒரு ஊழியக்காரன் அழுது புலம்பினா ஒண்ணு இல்லைன்னு சொன்னா அவன் ஆண்டவருக்குள்ள இல்லை, அவன் ஆண்டவரை நம்பி இல்லை, மக்களை நம்பி இருக்கின்றான்னு சொல்லி அர்த்தம். அவன் பிச்சை கேட்டா அவன் வந்து ஆண்டவரை நம்பி இல்லை, மக்களை நம்பி இருக்கின்றான்னு சொல்லி அர்த்தம். எந்த இடத்துலையும் என்ன, எந்த ஒரு இடத்துலையும் நீங்க பார்க்க முடியாது, எனக்கு கொடுங்கன்னு சொல்லி நான் கேட்டதே கிடையாது. மக்களை நான் நம்பி இருந்ததே கிடையாது. சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பட்சமாயிருப்பதே நலம்.
உங்க பிள்ளைங்களை ஒப்பு கொடுத்து பாருங்க. நான் மூத்த மகன், அதனால என் தகப்பனார் ஒப்பு கொடுத்தாரு. எனக்கு பின்னாடி ஒரு தங்கை ஒரு தம்பி செழிப்பா இருக்கிறாங்க, செழிப்பா இருக்கிறாங்க. காரணம், மூத்தவனை ஆண்டவருக்கு சொல்லி ஒப்பு கொடுத்தது. அதான் வேதாகம் சொல்லுது, உன் மூத்த பிள்ளை ஆண்டவருக்கு கொடுத்துரு, அவ்வளவுதான், ஆண்டவர் பார்த்து கொள்வார், நீ பயப்படாத. ஒரே பிள்ளையா அந்த பிள்ளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடு. என் மகள் பிறந்தாள். பிறக்கும் பொழுது அவளுக்கு கிறிஸ்டினான்னு பேர் வைத்தேன். ஏன்னா அவளை அவ பேரை கொண்டு எல்லாரும் என்ன சொல்லணும், இவ கிறிஸ்தவ பெண் தெரிந்து கொள்ளணும். அதற்காக அந்த பேரை வைத்து அந்த மகள் பிறக்கும் பொழுது நான் சொன்னேன், என் மகள் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும், ஊழியத்தை தாங்க வேண்டும். திருமணம் ஆகும் வரைக்கும் என் மகள் என்னோடு கூட எல்லா இடத்திற்கும் ஊழியத்திற்கும் ஓடி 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 வருவா. திருமணமான பிற்பாடு பல ஊழியர்களுக்கு, பல ஊழிய ஸ்தாபனங்களுக்கு அவள் இப்பொழுது தன்னுடைய பிரயாசங்களை, கையின் பிரயாசங்களினாலே அவள் ஆசீர்வதிக்கின்றாள். அடுத்து ஒரு பேரன் பிறந்தான் ஐந்து மாதத்திற்கு முன்பதாக. அந்த பேரன் பிறந்த உடனே ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து என்கிட்ட காம் காமிச்சாங்க. முதல் காரியம் நான் சொன்னேன், ஜெடிடியா ஜீசஸ் லவ்ஸ் you அப்படின்னு சொன்னேன். அது சாலமன் ராஜாவுக்கு அடுத்த ஒரு இன்னொரு பெயர். ஆண்டவர் அவனை நேசிக்கின்றார்னு சொல்லி அர்த்தம். நான் அவன்கிட்ட சொன்னேன் ஜீசஸ் லவ்ஸ் யூன்னு சொல்லி. இன்றைக்கு நான் சொல்கிறேன் ஜீசஸ் அப்படின்னு சொல்லிட்டா ஒரே சிரிப்பு. ஐந்து மாத குழந்தை ஒரே சிரிப்பு. ஒவ்வொரு நாளும் காலையிலும் மத்தியானம் மாலை நேரத்தில் அவன்கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அவன் காதில் உட்காந்து சொல்லிட்டு, டேய் நீ பெரிய ஊழியக்காரனாக வரணும், தாத்தாவை காட்டிலும் உண்மையான ஒரு பெரிய ஊழியக்காரனாய் நீ வரணும். இதுதான் அவனை புகட்டிகிட்டே இருக்கிறான். நான் இப்போவே அவன் தாய் தகப்பட்ட நான் சொல்லிட்டேன், ஊழியத்தை தவிர வேறு எதுவும் அவன் செய்யக்கூடாது. ஆனால் நல்ல படிப்பினை கொடுங்க. நான் படிக்காதவன் கிடையாது. நான் படிக்காதவன் மட்டும் நினச்சிடாதீங்க. நான் வேலை செய்த ஸ்தலங்களெல்லாம் பெரிய பெரிய இடங்கள், கை நிறைய சம்பாதிச்சேன், உண்மைதான். அருமையான ஊழியக்காரன் சொன்னது போல எனக்கு சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. ஆனால் வேதத்தை எடுத்து என்றைக்கு நான் ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தேனோ, என்னுடைய ஊழியத்தில் ரெண்டு பகுதி, அதுலேயும் அதை நான் சொல்லி தான் ஆகணும். முதல் பகுதி, ஜனங்களை நம்பி இருந்தேன், ஒவ்வொரு வீடா சந்திப்பு, மக்களை நம்பி இருந்தேன். இது முதல் பகுதி. தோற்று போனேன், தோல்வி அடைந்தேன், என்னுடைய ஊழியத்தில் பின்வாங்கி போனேன் எல்லாவற்றிலும். ஆனால் இரண்டாவது மறுபடியும் ஆண்டவர் சொன்னார், இல்லடா நீ மக்களை நம்பி வாழ்ந்துட்ட, அதான் பின்வாங்கி போயிட்ட, நீ வாடா உன்னை தூக்கி விடுறேன். திரும்ப ஆண்டவர்கிட்ட சொன்னேன், இல்லை ஆண்டவரே எல்லாத்தையும் தூக்கி போட்டுறேன், எனக்கு எதுவுமே வேண்டாம், ஒன்றுமே இல்லாமல் நான் வந்தேன். ஆண்டவர் என்னை தூக்கிட்டார். எந்த வீட்டுக்கும் நீங்கள் காணிக்கை கொடுத்தா ஐயோ தயவு செய்து உங்கள் ஆலயத்தில் போய் இந்த காணிக்கையை போட்டுருங்க. நீங்கள் எந்த ஆலயத்துக்கு போகிறோம் அந்த ஆலயத்தில் காணிக்கையை போட்டுருங்க, எனக்கு வேண்டாம். இல்லையா ட்ராவல்யா, ஒரு ட்ராவல் எனக்கு நீங்கள் தர வேண்டாம், ஒரு ட்ராவல் நீங்கள் தர வேண்டாம். நான் உண்மையாக சொல்கிறேன், எனக்கு எந்த குறையும் இல்லைங்க. எனக்கு ஒரு குறை கூட கிடையாது, ஒரு சின்ன குறையே கிடையாது. நல்லா இருக்கிறேன், சரீரம் சுகம், பலன், ஜீவன், வீட்டுக்கு வேண்டிய அனைத்து காரியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். ஓ, நீங்கள் ஆட்சி பிஷப்புங்க, அதனால ஆண்டவர் நீங்கள் பிரைமேட்டுங்க, உங்களுக்கு எல்லாம் ஆண்டவர் கொடுத்துட்டார். வெளிநாட்டிலேருந்து பணம் கொடுத்தது ஒரு நயா பைசா கூட வெளிநாட்டிலேருந்து இப்போ வரைக்கும் வரல எனக்கு. யார் சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஆனால் நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரேன். வெளிநாட்டுக்கு போயிட்டு வரும்போதும் எந்த பணமும் நான் கொண்டு வர மாட்டேன். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, கர்த்தருக்கென்று உங்கள் பிள்ளைகளை ஒப்படையுங்கள். இந்திய தேசத்திற்காக ஜெபிக்க நீங்கள் வந்திருக்கிற சந்தோஷம். ஆனால் எத்தனை பேர் உங்கள் பிள்ளைகளை ஊழியத்துக்கு என்று சொல்ல அனுப்பி இருக்கின்றீர்கள்? ஊழியர்கள் தேவைங்க. இன்னைக்கு இன்னைக்கு ஊழியர்கள் தேவை, ஊழியர்கள் தேவை. ஆங்கிலிக்கன் தனிந்த திருச்சபையிலே போதகர்கள் தேவை. என்னுடைய திருச்சபைக்கு போதகர் தேவை, உண்மையுள்ள போதகர் தேவை, உண்மையுள்ள போதகர் என்னுடைய திருச்சபைக்கே தேவை. ஊழியம் தான் எனக்கு முதன்மை. என் மனைவியை கேட்டு பாருங்க, ஊழியத்தில் எவனாவது, அவன் எவனா கூட இருக்கட்டும், அவன் எப்பேற்பட்ட கொம்பனா கூட இருக்கட்டும், ஊழியத்தில் எனக்கு எதிர்த்துட்டானா அதோட அவன் கெதி வேற. நான் முரடன் அதில். அவன் எப்பேற்பட்ட ஆளாக கூட இருக்கட்டும், ஊழியந்தான் முதல், ஊழியந்தான் முதல், ஆண்டவர் தான் முதன்மை. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இங்கே வந்து நீங்கள் ஜெபிப்பது பெரிதல்ல. எத்தனையோ பேர் ஜெபிப்பான். இப்போ இந்த தொலைக்காட்சியில் பார்க்குற கூட ஆ இந்திய தேசத்துக்கு பெருசாக இவங்க என்னத்தை சாதிக்க போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. உங்களை சாதனையாளர் நீங்கள் மாறணும்னா, உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும்னா, இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படணும்னா ஒரே ஒரு வழி, உங்கள் பிள்ளையை, அது முதற் பேரான பிள்ளையை ஊழியத்திற்கு ஒப்பு கொடுங்க. இல்லைன்னா அடுத்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பலை. உங்கள் பிள்ளை ஊழியம் தான் செய்யணும். மாட்டேன்னு சொன்னோட தள்ளி விடுங்க. இன்ஜினியரிங் படிக்கலாம் தள்ளி விடுறீங்களே, டியூஷனை கொடுக்குறீங்க, எவ்வளோ பணத்தை செலவு பண்ணுறீங்க. ஆனால் ஊழியத்துக்கு ஏன் பணத்தை செலவு பண்ண மாட்டீங்க? தள்ளி விடுங்க, போகட்டும் ஊழியத்துக்கு, ஊழியம் தாண்டா உன் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அனுப்புங்க. பிறகு கர்த்தர் பார்த்து கொள்வார்.
உமை அன்றி வேறே தேவன் உலகினில் இல்லையே, உமை விட்டால் வேறே கதி எனக்கில்லையே. உமை அன்றி வேறே தேவன் உலகினில் இல்லையே, உமை விட்டால் வேறே கதி எனக்கில்லையே.
நீரே எந்த தேவனே, நீரே எந்த இயேசுவே, நீரே எந்த தேவனே, நீரே எந்த இயேசுவே, உமை அன்றி வேறே தேவன் எனக்கென்றும் இல்லையே, உமை அன்றி வேறே தேவன் எனக்கென்றும் இல்லையே.
நம்ம தேசம் நம்ம தேசம் இல்லையா? நம்மளுடைய தாய்நாடு நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.